வானங்களை சிருஷ்டிக்க சித்தம் திட்டங்களை வகுத்து கொடுத்த பரிசுத்த பிதாவாகிய தெய்வமே, வானங்களை ஞானமாய் சிருஷ்டித்த பரிசுத்த இயேசு தெய்வமே, அவைகள் சிருஷ்டிக்கப்படும் போது இடையூறுகள் வராதபடி பாதுகாப்பும் பக்கபலமுமாய் இருந்த பரிசுத்த ஆவியானவராகிய திரியேக தெய்வமே, உங்கள் ஒருவருக்கே துதி கன மகிமை எல்லாவற்றையும் செலுத்துகிறோம். இந்த வானங்களை குறித்த ஒரு தெய்வீக வெளிப்பாட்டை இப்பொழுது நானும் நாங்களும் அறிந்து கொள்ளத்தக்கதாக ஆவியானவர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாய் பிதாவினுடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். பிதாவாகிய தேவனே, ஆவியானவர் மூலமாய் இவைகளை கற்றுக்கொள்ள எங்களுக்கு வழிவகுத்து தரும்படி ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் இனிய நாமத்திலும் பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இப்பொழுது வானங்களினுடைய சிருஷ்டிப்பை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். வானம் ஒரு வானம் அல்ல, வானங்கள். அந்த வானங்களை ஞானமாய், அப்போ அது அந்த வானத்தை ரொம்ப ஞானமா, மூன்று வானம், முதல் வானம், ரெண்டாவது வானம், மூன்றாவது வானம், அதை உண்டாக்கினவர் அவரைத்தான் துதிக்கணுமா. அப்புறம் வானங்களை யார் உண்டாக்கினார்கள்? முதல்ல அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அந்த வானங்களை உண்டாக்கினவரை துதிக்கணும். அவர் நமக்கு கொடுக்கிற கிருபை அது என்றும் உள்ளது. கிருபையாக கொடுக்கப்பட்டவர் இயேசு. அது அங்கு மறைந்து காணப்படுகிறது. அவரை துதியுங்கள். ஏசாயா 40:12 அங்கு வேதம் சொல்லுகிறது, தண்ணீர்களை தமது கைப்பிடியால் உண்டாக்கினவரை துதியுங்கள், வானங்களை ஜானளவாய் பிரமாணித்தவரை, அந்த பூமியின் மண்ணை மரக்காலால் அடக்கி பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்தவர் யார்? அப்போ வானங்களை ஜான் அளவாய், ஜான் அளவாய் அங்கு கணக்கு கணக்கு அங்கு வருகிறது. அந்த ஞானமாய் உண்டாக்கினவர் என்பது, ஞானம் என்பது கணக்கோடு சம்பந்தப்பட்டது. அந்த ஞானம் அது கணக்கு, not numerology. நல்லா புரிஞ்சுக்கணும். இது நியூமராலஜி பற்றி பேசுவதல்ல, தெய்வீக ஞானம், பைபிள் டிவைன். இதற்கு பெரிய ஃபார்முலா, சூத்திரங்கள் எல்லாம் இருக்கிறது.
அந்த கணக்கு இங்க அவர் வானங்களை ஜான் அளவாய் அவர் உண்டாக்கி வச்சிருக்கிறார். ஜான் இத்தனை ஜானுன்னா இப்ப நம்ம கை ஜானெல்லாம் வச்சுக்காதீங்க. வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதபடி. வானத்துல உட்கார்ந்து இருக்கிறாராம். எந்திரிச்சுன்னா எவ்வளவு இருப்பார். பூமி அவருடைய பாதபடி. அப்ப தேவன் எவ்வளவு பெரியவர். அப்ப அவர் கைகள் கால்களெல்லாம் எப்படி இருக்கணும், அவர் கைகள் எப்படிப்பட்ட கைகள், அந்த உள்ளங்கைகள்ல இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜனங்களையும் அவர் என்ன செய்து வைத்திருக்கிறாராம், வரைந்து வைத்திருக்கிறார். நம்ம பெயர்களை அவர் உள்ளங்கைகளில் பொறித்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதாம்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் எத்தனை பேர், அப்ப எத்தனை பேர் அந்த உள்ளங்கையில் எழுத முடியும்? அப்ப அந்த உள்ளங்கை எவ்வளவோ பெரிய கை. அப்போ அந்த உள்ளங்கை எவ்வளவு பெருசுனா அவர் ஜான் அளவாய். அப்போ அந்த ஜான் என்பது அது பரலோக கணக்கு. வானங்களை ஜான் அளவாய் அவர் பிரமாணித்து, எத்தனை முழ ஜான்ல தான் அது இருக்கணும்னு அந்த வானங்களுக்கு அவர் அந்த அளவுக்கு உருவாக்கி வைத்திருக்கிறார். ஏசாயா 40:22 சொல்லுகிறது, அவர் பூமியின் உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர், அதன் குடிகள் வெட்டுக்கிளிகளைப் போல் இருக்கின்றார்கள். அவர் வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி அவைகளை குடியிருக்கிறதற்கான கூடாரமாக அவர் விரிக்கிறார். அவர் பூமியின் உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர். இன்னைக்குதான் பூமி உருண்டைங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஆனா அன்றைக்கெல்லாம் பூமி வட்டம், பூமி சதுரம், பூமி செங்கோணம், முக்கோணம், எத்தனையோ விதத்துல. ஆனா இவைகளெல்லாம் கண்டுபிடிக்கிறதற்கு முன்பாக வேதம் எப்பவுமோ இருக்கிறது. அன்றைக்கே வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது பூமி உருண்டை. அதை கண்டுபிடிக்க எவ்வளவு நாட்களுக்கு பிறகு பூமி உருண்டை நீ கண்டுபிடிச்சிங்க? ஏன் அதை ஆரம்பத்திலே அந்த வேதத்தின் மூலமாய் பூமி உருண்டை தான் என்பதை கண்டுபிடிச்சிருக்கலாமே. காரணம், இந்த வேதத்தை ஒரு மத நூலா தூக்கி ஒதுக்கி வச்சதுதான். இது ஒரு மத நூல் அல்ல, இது ஒரு மார்க்கத்தை உண்டு பண்ணுகிற நூல், நல்ல வழிகாட்டுகிற நூல், நல்ல ஒரு கைடு. நீ எந்த மேஜர்ல எந்த குரூப்ல எடுத்து நீ என்ன படிச்சாலும் சரி, உனக்கு ஒரு கைடு வேண்டுமானால் அது இந்த பரிசுத்த வேதம் என்பதை மறந்துடக்கூடாது. நல்ல ஒரு கைடு தான் இந்த வேதம். அன்றைக்கே பூமி உருண்டை என்பதை இந்த வேதம் தான் சொல்லி இருக்கிறது. அதை படிக்காம எல்லாம் தேடி பிடிச்சி அப்புறம் யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி உருண்டைங்கிற. ஏன் அதுக்கு மூக்கு எங்க இருக்குன்னா என்ன இருக்குன்னு தொடுறதை விட்டுட்டு தலையை சுத்தி தொடுற மாதிரி இன்றைக்கு நம்ம படிக்கிற படிப்புகள் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு காரியங்களுக்கும் உனக்கு அதை கண்டுபிடிக்க முடியலையா, நீ நேர வேதத்துக்குள்ள வா, ஆவியானவரை கூப்பிடு, இப்படிலாம் சொல்லியிருக்காங்களே, வேதத்தின் மூலமா எல்லாம் தெரிஞ்சுக்கொள்ள முடியும், நீங்க கற்றுக்கொடும். அவரை விட பெரிய டீச்சருங்க பூமியில யாரு?
அழகா அவர் போதிப்பார். இயேசுவுக்கு பூமியில இருக்கும்போதே போதகர்னு தான் பேர். நீர் அவங்கள இயேசுவை ஒரு கிறிஸ்தவ மத தலைவராகவோ கிறிஸ்தவங்களுக்கு மட்டும் ஒரு தெய்வமாகவோ நீங்க யோசிக்காதீங்க. அவர் உலக ரட்சகர், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்தவர் என்ற அந்த ஒரு கான்செப்டுக்குள்ள இன்னைக்கு வரணும். உலகம் வரணும், உலகம் தெரியணும், உலகம் புரியணும். அப்பந்தான் உனக்கு நீ என்ன மேஜர் எடுத்து படித்தாலும் அதனுடைய ரகசியங்களை நீ விளங்கிக் கொள்ள வேண்டுமானால் அந்த வேதத்தின் அடிப்படையில் உன்னால் கற்றுக்கொள்ள முடியும். அவர் உருண்டை, பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர். அப்போ பூமி உருண்டை நீ ஏற்கனவே அங்க தெரிஞ்சிருக்கிறது. அதை கண்டுபிடிக்க எவ்வளவு வருஷங்கள். அப்ப இன்றைக்கும் உங்களுக்கு இருக்கிற அநேக சிக்கலான கேள்விகளுக்கு பதில் இந்த வேதத்தில் தான் இருக்கிறது, அங்கு தான் இருக்கிறது, மாற்றே கிடையாது. அதை நீ லேட்டா புரிஞ்சுக்கிறதை விட அதை முன்னமே தெரிஞ்சுக்கிட்டா என்ன? அதைத்தான் இன்றைக்கு சொல்லுகிறோம். எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும் ஃபண்டமெண்டல் இந்த பைபிள் தான். அதுக்குள்ளத்தான் எல்லா ரகசியங்களும் இருக்கிறது. அறிய வேண்டிய விதத்தில், தெரிய வேண்டிய விதத்தில் அதை நீங்கள் தெரிந்து கொள்ளும் போது அது உங்களுக்கு ஈஸியாக லகுவாக கிடைக்கும். அதை ஒரு மத நூலாக பைபிளை பார்க்காதீங்க. நல்ல ஒரு மார்க்கத்தை, நல்ல ஒரு வழிகாட்டி, நல்ல ஒரு கைடு அது அந்த வேதம். நீங்க அப்படி ஒரு எண்ணத்தோடு அந்த பைபிளை எடுத்து நீங்க படிக்கும்போது உங்களுக்கு என்ன தெரிய வேண்டுமோ அதை உங்களுக்கு ஆவியானவர் உங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார். அவர் வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி, வானங்களை மெல்லிய திரை, வானங்களை முதல் வானம், ரெண்டாவது வானம், அதெல்லாம் அப்படி மெல்லிய. இப்போலாம் பாருங்க, இப்போ ஓசோன் மண்டலம், இந்த இங்கே இருக்கிற புகை இதெல்லாம் போய் அந்த மண்டலத்தை ஓட்ட போடுது, அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் சும்மா கிடையாது, எல்லாம் இங்கே வேதத்தில் இருக்கிறது தான். அந்தந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற விதத்தில் நீ பைபிளை படிக்க ஆரம்பிப்பாயானால், நீ தேட ஆரம்பிப்பாயானால் அதற்கான அந்த கண்கள் உனக்கு திறக்கப்படும். விமானத்தை கண்டவர்கள், எலக்ட்ரியை கண்டவர்கள், இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சவங்க யாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இவங்கெல்லாம் அந்த வேதத்தை படிக்கும்போது அதுக்குள்ள இருக்கிற ரகசியங்களை வச்சு தான் அதில் கண்டுபிடிச்சாங்க. ஆனா அவங்க அதை சொல்லாம விட்டுட்டாங்க. அதுதான் தப்பு. இன்றைக்கு நம்ம தேவைகள் கண்டுபிடிக்க வேண்டுமானால் வேதத்திற்குள் வர வேண்டும். அப்போ வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி அவைகளை குடியிருக்கிறதற்காக கூடாரமாக அவர் விரிக்கிறார். இந்த பூமிக்கு கூரை வானம், அந்த மாதிரி ஒரு செட்டிங்ல அவர் வைத்திருக்கிறார்.
ஆதியாகமம் 1:20 சொல்கிறது, பின்பு தேவன் நீந்தும் ஜீவ சந்துக்களையும் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கிற பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜெனிப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே உருவானது. அப்போ வானம் என்கிற ஆகாய விரிவு அது காற்று மண்டலங்களோடு சம்பந்தப்பட்டது. ஆகாய மண்டலம், ஆகாய விமானம், இது வானத்துல பறக்கணும். அது ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் அந்த காற்று இருக்கிறது. அதற்கு மேல காற்று கிடையாது. அப்ப இந்த மேக மண்டலம், ஆகாய மண்டலம், இதுல காற்று மண்டலங்கள் எது வரைக்கும் இருக்கிறது? இந்த வானங்கள் எந்த வானங்கள் வரைக்கும் இந்த காற்றுகள் இருக்கிறது? பறக்கும் பறவைகள் எந்த அளவுக்கு அது பறக்க முடியும்? இந்த பறவைகளை கண்டுதான் விமானத்தை படைத்தான். ஒருத்தர் பாட்டு பாடினார், பறவைகளை கண்டான் விமானத்தை படைத்தான், நீந்துகிற மீன்களை கண்டான் கப்பல்களை உண்டாக்கினார். அப்ப இது எல்லாம் எதிலிருந்து அதுகள் உண்டாக்கப்பட்டது, கண்டுபிடிக்கப்பட்டது? அப்ப இது எல்லாமே நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டுமானால் அந்த ஆகாய விரிவு, பறக்கும் பறவைகள், விமானங்கள், இவைகள் எல்லாம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது? இது எல்லாமே அந்த வேதத்தின் அடிப்படையில் இருக்கிறது. அப்போ வானங்களை அவர் மெல்லிய திரையாக அவர் விரிக்கிறார். இப்போ வானம் எப்படி உண்டாக்கப்பட்டது? தெய்வம்தான் அதை உண்டாக்கினார். அந்த வான மண்டலங்களை குறித்த ரகசியங்கள், இன்னும் சோலார் ஃபேமிலி, இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். வேதத்தில் அந்த ரகசியங்கள்லாம் இருக்கிறது. இவ்வளவு நாளும் நம்ம சோலார் ஃபேமிலியை பற்றி படித்தோம். என்ன படித்தோம்? சூரிய குடும்பம், பூமி, சூரியன், சந்திரன், வெள்ளி, நெப்டியூன், புளூட்டோன், எல்லா கோள்களும் தன்னைத்தான் சுற்றி கொண்டு பூமியை சுற்றி வருகிறது. எல்லாம் அந்தரத்தில் தொங்குகிறது. ஆனா இப்போ வேதம் சொல்கிறது, இது எல்லாம் அந்தரத்தங்களை தொங்கலை, ஒவ்வொன்றுக்கு இடையில 7 7 தூண்கள், பில்லர்கள் இருக்கிறது. அதனால்தான் அந்த வானமண்டலத்துல வர்றவங்களுக்கு இந்த ஆக்சிடென்ட்கள்லாம் நடக்க காரணம். இப்போ பாருங்களேன், இப்போ சீலிங் ஃபேன் சுத்துது, அதுக்கு 3 லீஃப் இருக்கிறது, அது நமக்கு தெரியும். அது நம்ம மேனுஃபேக்சர், நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அது சுவிட்சு போட்டா ஓடுது, சுவிட்சு போட்டா நிற்குது. இப்போ அதுக்கு ஒரு மண்டை ஒன்று இருக்குது, அதுக்கு 3 லீஃப் இருக்கிறது, அதனால 3 லீஃப் இருக்குன்னு நமக்கு தெரிகிறது. அதை சுத்துனா ஓடுது. நல்லா ஓடுற ஃபேனுக்குள்ள உன் தலையை விட்டா என்ன ஆகும்?
யோசிச்சு பாருங்க. அதே மாதிரிதான் இந்த பூமி மண்டலம், சூரியன், சந்திரன் ஒவ்வொன்றையும் 7 தூண்கள் அது தூக்கி கொண்டு சுத்தி கொண்டு இருக்கிறது. அது இதுவரைக்கும் யாருக்கும் தெரியவில்லை. இப்பொழுது இந்த வேத ஆராய்ச்சிக்குள் வரும்போதுதான் வானத்துக்கும் பூமிக்கு இடையில அந்த பில்லர்கள் இருக்கிறது. இதுல போய் யாராவது தெரியாம இப்ப அது சுத்தும் போது, இப்போ ஃபேன் சுத்தும் போது பாத்தீங்கன்னா அந்த லீஃப் எல்லாம் நமக்கு தெரியறதில்லை. அது ஏதோ ஒரு ஒரு மேக கூட்டம் மாதிரி அப்படியே சுத்துற மாதிரி இருக்கும். அப்ப அந்த சுத்திக்கிட்டு இருக்கிற பூமியில விழாம நின்றுகிட்டு இருக்கிறோம் நாம என்றால் அது எவ்வளவு வேகமா சுத்தணும். இதை தெரியாம யாராவது உள்ள போய் மாட்டிக்கிட்டா என்ன ஆகும்? யோசித்து பாருங்கள். அப்போ இந்த வானத்திற்கும் பூமிக்கு இடையிலே பில்லர்கள் இருக்கு என்பதை இந்த வேதத்தை ஆராய்ந்தும் போதுதான் நம்ம அதை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்ப இனி எத்தனை ரகசியங்கள், நீங்க எத்தனை டிபார்ட்மெண்ட்ல எத்தனை விதமான படிப்புகள் படிக்கிறவங்கெல்லாம் நீங்க இருக்கணும். உங்க உங்க டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன மேஜர்ல படிக்கிறீங்களோ, என்னென்ன கிரிட்டிக்கலான காரியங்கள் இருக்கிறதோ, நீ அப்படியே வேதத்துக்கெல்லாம் வா. நீ எந்த ஜாதி, மதம், மொழி அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இதை ஒரு வேதத்தை ஒரு பொதுமறை நூலாக நீங்க பார்க்காதபடி, அதை அதை வந்து ஒரு மத நூலாக பார்க்காதபடி ஒரு பொது மறை நூலாக நீங்கள் அதை கண்டு நமக்கு வேண்டிய ரகசியங்களை கண்டுபிடிக்க இது நமக்கு ஒரு கைடு என்பதாக எண்ணி நீங்கள் படிக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு அதனுடைய ரகசியங்கள் உங்களுக்கு அது வெளிப்படும். இதை சொல்லதான் எங்களுக்கு முடியும், இதுல இவ்வளவு ரகசியங்கள் இருக்கிறது என்பதை. அதை அறிந்து அதை கற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் அங்க உங்க கரத்தில் இருக்கிறது. எல்லாம் கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். ஆமென். ஆண்டவரே, இந்த வானங்கள் அதனுடைய ரகசியங்கள், இந்த வேதம் ஆண்டவரே, இதை நீர் உலக ரட்சகர். ஆனா மக்கள் இதை ஒரு கிறிஸ்தவ மத புத்தகமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்லாதபடி உலகத்தில் இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும் ஃபண்டமெண்டல் இந்த பைபிள் தான் என்பதை உலகம் அறிந்து கொள்ள, கண்டுகொள்ள, எல்லா ஞானிகளும் படித்தவர்களும் அதை விளங்கிக் கொள்ள ஒவ்வொருவருடைய ஆத்தும கண்களை நீர் திறக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் இனிய நாமத்திலும் பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Thank you.